இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 6 கம்பராமாயணம் பாடல் எண் 6 யுத்தகாண்டம் கும்பகர்ணன் வதைப்படலம். யுத்தகாண்டம் கும்பகர்ணன் வதைப்படலம். உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசையில் அமைந்த சந்தம் கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்துகிறது. பாடலை பார்ப்போமா? உறங்குகின்ற கும்பகர்ணா உன் கண் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றதின்று காண எழுந்திராய் எழுந்திராய். கரங்கு போல விற்பிடித்த கால தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். ராவண கும்பகர்ணனை அழைத்து வருமாறு பணியாளர்களை ஏவுகிறான். அந்த பணியாளர்கள் யாரென்று பார்த்தோம் என்றால் 4 கிங்கரர்கள். அந்த கிங்கரர்கள் 4 பேரும் கும்பகர்ணனுடைய அரண்மனையை அடைகிறார்கள். கும்பகர்ணன் உறங்குகின்ற அரண்மனையானது எப்படி இருக்கு என்று பார்த்தோமானால், மேகம் படிந்துள்ள வாயிலை அடைந்து, அதாவது அரண்மனை மேகமும் ஒன்றா இருக்கான். மேகமே அந்த அரண்மனை வாயிலில் படுத்து உறங்குற மாதிரி இருக்குதான் அந்த அரண்மனை. அந்த அரண்மனைக்குள்ள போய் கும்பகர்ணன் தூங்குவதை பார்க்கின்றார்கள் அந்த 4 கிங்கரர்களும். அந்த கிங்கரர்கள் தங்கள் கைகளிலே பெரிய பெரிய இரும்பு தூண்கள் போன்ற தடிகளை கொண்டு செல்கிறார்கள். இரும்பு தடிகளை கும்பகர்ணனின் செவியிலும் தலையிலும் அந்த தடியால் தாக்குறாங்க. தாக்கும்போது, அரசனே நீ துயில் விட்டு எழுவீர், அரசனே நீ துயில் விட்டு எழுவீர் என்று சொல்லி சொல்லி தங்கள் கையில் உள்ள இரும்பு தூண்களால் தலையிலும் செவியிலும் தாக்குகிறார்கள். அவ்வாறு செய்த பின்பும் கும்பகர்ணன் எந்திரிக்கவே இல்லை. அப்போ அந்த கிங்கரர்களுக்கு மிகுந்த கோபம் ஏற்படுகிறது. கொடிய கண்களை உடைய கிங்கரர்கள் தூங்குகின்ற கும்பகர்ணனை பார்த்து சினத்தினால் இந்த சொற்களை சொல்கிறார்கள். எழுப்பச் சென்ற கிங்கரர் வெகுளியால் கூறுவன: உறங்குகின்ற கும்பகர்ணா, உங்கள் மாய வாழ்வு எல்லாம் இறங்குகின்றது இன்று. காண எழுந்திராய் எழுந்திராய். கரங்கு போல வில் பிடித்த கால தூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய், இனி கிடந்து உறங்குவாய். உறங்குகின்ற கும்பகர்ணனே, உங்களுடைய பொய்யான வாழ்வு எல்லாம் இன்றிலிருந்து இறங்குவதற்கு தொடங்கிவிட்டது. அதனால் அதனை காண்பதற்காக கும்பகர்ணனே நீ எழுந்திருப்பாய் எழுந்திருப்பாய். காற்றாடி போல எல்லா இடத்திலும் திரிகின்றார்கள் பகைவர்கள். எப்படியா வில்லை பிடித்து கொண்டு திரிகிறார்களாம். காலனுக்கு தூதரானவர் கையில் இனி படுத்து உறங்குவாயாக. முடிவே இல்லாத அரக்கர் குலத்தின் இன்பமான மாய வாழ்வுக்கெல்லாம் உன் முன் பிறந்தவனாகிய ராவணன் தெரிந்தே தீமை தேடிவிட்டான். நீ இன்று இறத்தல் உறுதி. இவ்வாறு உறுதியான பின்னும் இன்னும் உறங்குகின்றாயே என்று உணர்த்துவது போலவே தம் கைகள் சிவக்கும்படியாக கிங்கரர்கள் கும்பகர்ணனை எழுப்ப முயல்கிறார்கள். நன்றி.